Good morning students. பன்னிரெண்டாம் வகுப்பு இயற்பியலில் நிலைமின்னியல் அப்படிங்கிற பாடத்தை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் பகுதி ஏழாக நிலை நிலை மின்னழுத்த ஆற்றலும் நிலை மின்னழுத்தமும் இதுதான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இதுக்கு முந்தைய பதிவில் மின் இருமுனை ஒன்றின் அச்சுக்கோட்டில் ஏற்படும் மின்புலம், மின் இருமுனை ஒன்றின் நடுவரை கோட்டில் ஏற்படக்கூடிய மின்புலத்திற்கான கோவை, திருப்பு விசை இதெல்லாம் பார்த்தோம். சரிங்களா? இப்போ இதில் நிலை மின்னழுத்த ஆற்றல்னா என்ன, நிலை மின் அழுத்தம்னா என்ன ரெண்டும் பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ இதில் முதல்ல என்ன பண்ணுறோம் அப்படின்னா ப்ளஸ் கியூ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மின்னூட்டத்தை எடுத்துக்கிறோம். இந்த மின்னூட்டமானது என்ன பண்ணும் அப்படின்னா அதனை சுற்றி ஒரு மின் புலத்தை உருவாக்கும். சரிங்களா? இது நேர் மின்னூட்டமாக இருப்பதால் உருவாக்கக்கூடிய மின் புலம் எப்படி இருக்கும் அப்படின்னா வெளிநோக்கியவாறு அமையும். அதாவது இந்த திசையை நோக்கி அமையும். இது மின் புலத்தின் திசை. சரிங்களா? இந்த மாதிரி ஒரு மின்புலத்தை இந்த ப்ளஸ் கியூ என்கிற மின்னூட்டம் உருவாக்குது. இப்போ இந்த ப்ளஸ் கியூ என்கிற மின்னூட்டத்தில் இருந்து கொஞ்சம் தொலைவில் கியூ டேஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சோதனை மின்னூட்டத்தை நான் எடுத்துக்கிறேன். இந்த சோதனை மின்னூட்டம் இப்போ எங்கே இருக்குது அப்படின்னா ஆர் அப்படிங்கிற புள்ளியில் இருக்கிறதா நான் எடுத்துக்கிறேன். சரிங்களா? இதுவும் நேர் மின்னூட்டமாக தான் எடுத்துக்கிறோம். சரிங்களா? சோதனை மின்துகள் அப்படின்னாலே எப்போதும் அது ஓரளவு நேர்மின் சுமையுடைய ஒரு துகளை தான் சோதனை மின்னூட்டமாக எடுத்துப்போம். இப்போ இந்த சோதனை மின்னூட்டத்தை கியூ டேஷ்னு எடுத்துக்கிறேன். இந்த கியூ டேஷ் ப்ளஸ் கியூவிலிருந்து ஆர் தொலைவில் இருக்குது. சரிங்களா? இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இந்த கியூ டேஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய சோதனை மின்னூட்டத்தை ஆர் என்கிற புள்ளியிலிருந்து பி என்கிற புள்ளிக்கு நகர்த்த போகிறேன். அப்படி நகர்த்துவதற்கு கண்டிப்பாக நான் என்ன பண்ணணும்னா ஒரு வேலை செய்ய வேண்டும். ஏன் வேலை செய்யணும் அப்படின்னு சொல்கிறேன்னா இங்கே இருக்கக்கூடியது நேர் மின்னூட்டம், சோதனை மின்னூட்டம். அதே மாதிரி இங்கே வச்சிருக்கக்கூடிய மின்னூட்டமும் நேர் மின்னூட்டம். அப்போது இந்த துக சோதனை மின்னூட்டத்தை நான் ஆர் புள்ளியிலிருந்து பிக்கு நகர்த்தும் பொழுது இந்த மின்னூட்டம் ஒரு விரட்டு விசையை உருவாக்கும். அந்த விலக்கு விசைக்கு எதிராக தான் நான் என்ன பண்ணணும், வேலை செய்யணும். அதனால தான் இங்கே நான் வேலை செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறேன். இப்போ நான் ஆர்லேருந்து பிக்கு இந்த மின்னூட்டத்தை நகர்த்துறதுக்கு எந்த அளவுக்கு வேலை செய்கிறேனோ அந்த வேலை தான் இந்த பி என்கிற புள்ளியில் நிலை மின்னழுத்த ஆற்றலாக சேமிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ நான் நிலை மின்னழுத்த ஆற்றல் கண்டுபிடிக்கணும்னா வேற ஒன்றும் செய்ய தேவையில்லை. ஆறிலிருந்து சோதனை மின்னூட்டத்தை பிக்கு நகர்த்த எந்த அளவுக்கு வேலை செய்தனோ அந்த வேலையை கணக்கிட்டாலே போதும், எனக்கு நிலை மின்னழுத்த ஆற்றல் கிடைச்சிரும். ஸோ அந்த வேலை கணக்கிடுவதற்கான ஃபார்முலாவை நம்ம பார்க்கலாம். சரிங்களா? அப்போ வேலை கணக்கிட்டால் போதும். அந்த வேலை தான் என்னென்னு நம்ம சொல்லியிருக்கிறோம், நிலை மின்னழுத்த ஆற்றல் அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, அப்போ அந்த வேலை கண்டுபிடிக்கலாம்.
இப்போ வேலைக்கான ஃபார்முலா உங்களுக்கு தெரியும். வேலை W W is equal to விசை இன்ட்டு தொலைவு, எஃப்டின்னு எடுத்துக்கலாம். எஃப்னா விசை, டிங்கிறத தொலைவு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். அப்போ இங்கே விசையாக எதை நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னா, இந்த Q dash என்கிற சோதனை மின்னூட்டத்தை ஆர்லேருந்து பிக்கு நகர்த்துறேன். இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஒரு விசை கொடுத்தா மட்டும்தான் இந்த மின்துகளானது ஆர்லேருந்து பிக்கு போகும். ஸோ நான் இந்த பக்கம் என்ன பண்ணுறேன், ஒரு விசையை செயல்படுத்துகிறேன். இதை புற விசை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சரிங்களா? நான் கொடுக்கக்கூடிய இந்த விசைக்கு பேர் புற விசை, புற விசை. அதே மாதிரி இந்த மின்னூட்டம் ப்ளஸ் கியூங்கிற மின்னூட்டம், இந்த மின்னூட்டம் இது என்ன பண்ணும் அப்படின்னா இந்த துகளை எதிர்க்கும். அதை என்ன சொல்கிறோம் அப்படின்னா கூலும் விசை, எஃப் கூலும் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. சரிங்களா? இந்த இரண்டு விசையும் சமமாக இருக்கும் பொழுது மின் துகளானது சீரான திசைவேகத்தில் நகரும். சரிங்களா? அதாவது இந்த மின்துகள் செலுத்தக்கூடிய கூலும் விசையின் மதிப்பும் நாம் செலுத்தக்கூடிய புற விசையின் மதிப்பும் சமமாக இருக்கும் பொழுது, சரிங்களா, இந்த விசையும் இந்த விசையும் சமமாக இருந்தால் என்னாகும், ரெண்டும் கேன்சல் ஆயிரும். அப்போது இந்த துகள் மீது எந்த ஒரு விசையும் செயல்படாது. அப்போ விசை செயல்படணும்னா அது முடுக்கமடையாது. முடுக்கமடையாததால் இந்த துகளானது ஆறிலிருந்து பியை நோக்கி சீரான திசை வேகத்தில் நகர்கிறது. அப்போது துகள் இங்கே எப்படி கொடுத்துருக்காங்க, புள்ளி பியிலிருந்து சாரி புள்ளி ஆறிலிருந்து புள்ளி பிக்கு கியூ டேஷை நம்ம என்ன பண்ணுறோம், சீரான திசை வேகத்தில் நகர்த்தப்பட வேண்டும் என்றால் புற விசையானது கூலும் விசைக்கு எப்படி இருக்கணும், சமமாக இருக்கணும். சரிங்களா? அப்போ இங்கே F external is equal to F கூலும்னு போட்டிருக்காங்க. ஆனால் இங்கே மைனஸ் போட்டிருக்காங்க, ஏன்னா ரெண்டு விசையும் எதிரெதிர் திசையில் செயல்படும். அப்போது நம்ம வேலைக்கான ஃபார்முலா பாருங்கள், F is equal to sorry W is equal to F external dot D R. இப்போ எஃப் எக்ஸ்டர்னலோட மதிப்பும் கூலும் விசையோட மதிப்பும் சமம்னு எழுதிக்கிறோம். அடுத்து இங்கே ஒரு இன்டகிரேஷன் போட்டுறோம். சோதனை மின்துகளை ஆறிலிருந்து பிக்கு நகர்த்துறோம். அப்போ ஆர் டு லோயர் லிமிட்டாக ஆர் போட்டுக்கணும், அப்பர் லிமிட்டாக பி போட்டுக்கணும். எவ்வளவு தொலைவு அப்படின்னா ஒரு சிறு தொலைவு டிஆர் வெக்டார் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறோம். சரிங்களா? இப்போது இந்த இரண்டு புள்ளிகள்லையும் இந்த இடத்துல இந்த இடத்துல ப்ளஸ் கியூ அப்படின்னு சொல்லக்கூடிய மின்னூட்டம் இருக்குது. இங்கே சோதனை மின்னூட்டம் ஆறுலேருந்து பிக்கு நம்ம நகர்த்துறோம். சரிங்களா? அப்படி நகர்த்தும் பொழுது செய்யப்பட்ட வேலைக்கான ஃபார்முலாவை தான் இப்போ நம்ம இங்கே எழுதியிருந்தோம். சரிங்களா? W is equal to integration of F external vector dot D R vector அப்படின்னு சொல்லி எழுதியிருந்தோம். இப்போ இதில் இந்த கூலும் விசையானது அது ஒரு ஆற்றல் மாற்றா விசை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பதினொன்றாம் வகுப்புல படிச்சிருப்போம். ஆற்றல் மாற்றா விசைகள், ஆற்றல் மாறும் விசைகள் அப்படின்னு சொல்லி படிச்சிருப்போம். ஆற்றல் மாற்றா விசைகள் அப்படின்னு சொன்னால் அது செய்யப்படும் வேலையானது நகர்த்தப்பட்ட பாதையை சார்ந்து அமையாது. சரிங்களா? அப்போது எதை மட்டும் சார்ந்து அமையும்னா துகளோட தொடக்கம் மற்றும் இறுதி நிலைகளை மட்டும்தான் சார்ந்து இருக்கும். இப்போது புள்ளி பியில் நிலை மின்னழுத்த ஆற்றல் அதை நான் எப்படி எடுத்துக்கிறேன் அப்படின்னா யூபி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறேன், யூபி. அதே மாதிரி ஆரில் அதோட மின்னழுத்த ஆற்றலை you are அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறோம். இப்போ இந்த இரண்டு மின்னழுத்த வேறுபாடு தான் என்னென்னு எடுத்துக்கிறோம், புள்ளி ஆறிலிருந்து பிக்கு சோதனை மின்துகளை நகர்த்த செய்யப்படும் வேலைக்கு சமம் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது பி என்கிற புள்ளியில் உள்ள நிலை மின்னழுத்த ஆற்றல் ஆர் என்கிற புள்ளியில் இருக்கும்பொழுது நிலை மின்னழுத்த ஆற்றல், இந்த இரண்டு நிலை மின்னழுத்த ஆற்றல் வேறுபாடு தான் வேலை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரிங்களா? அப்போ U P minus U R is equal to W அப்படின்னு எடுத்துக்கிறோம். இப்போ இந்த டபிள்யூவை எப்படி எழுதிக்கலாம், மின்னழுத்த வேறுபாடு டெல் யூன்னு சொல்லி எழுதிக்கலாம். அப்போ இந்த இடத்துல டபிள்யூக்கு பதிலாக நம்ம என்ன எழுதிக்கலாம், டெல் யூன்னு எழுதிக்கலாம். அடுத்த ஈக்குவேஷன் பாருங்கள், இதே ஈக்குவேஷன் எழுதி டபிள்யூக்கு பதிலாக டெல் you போட்டிருப்பாங்க. ஸோ அதான் இந்த ஈக்குவேஷன். இந்த இடத்துல டபிள்யூக்கு பதிலாக என்ன போட்டிருக்காங்க, டெல் you அப்படின்னு போட்டிருக்காங்க. ஏன்னா வேலை அப்படிங்கிறது நிலை மின்னழுத்த வேறுபாடு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இப்போ இதில் ஏற்கனவே சொன்ன மாதிரி எஃப் எக்ஸ்டர்னல் அப்படின்னு சொல்லக்கூடிய புற விசையும் கூலும் விசையும் ஒன்றுக்கொன்று சமமாகவும் எதிரெதிர் திசையிலும் செயல்படுவதால் இந்த எஃப் எக்ஸ்டர்னலுக்கு பதிலாக எதை பிரதியிட்டுக்கலாம், கூலும் விசையோட மதிப்பை இங்கே பிரதியிடலாம். அப்போ கூலும் விசையோட மதிப்பை எப்படி கண்டுபிடிக்கலாம், நம்ம சாதாரணமாக மின்புலத்திற்கான சமன்பாடு நமக்கு தெரியும், E is equal to F by Q. சரிங்களா? முதல் பாடத்தில் நம்ம படிச்சிருப்போம். அந்த முதல் மின்புலம் அப்படின்னு படிக்கும்போதே இந்த சமன்பாடை தான் படிச்சிருப்போம், E is equal to F by Q. இதிலிருந்து எனக்கு எஃப் வேணும் அப்படின்னா கியூஇ அப்படின்னு சொல்லி எழுதிக்கலாம். இங்கே Q dash அப்படின்னு எடுத்துக்கிறோம், ஏன்னா சோதனை மின்னூட்டத்தை Q dash தான் எடுத்துக்கிறோம். இ வெக்டார் அப்படியே போட்டாச்சு. மைனஸ் ஏன் போட்டிருக்கோம் அப்படின்னா இந்த இடத்துல உள்ள மைனஸ். இப்போ இந்த மதிப்பை எடுத்துகிட்டு போய் இதில் பிரதியிட போகிறீங்க, அதாவது இந்த எஃப் எக்ஸ்டர்னலுக்கு பதிலாக பிரதியிட போகிறீங்க. இப்போ பிரதியிட்டிங்கன்னா என்ன கிடைக்கும், del E is equal to integration of R P minus of Q dash E dot dr அப்படின்னு சொல்லியிருக்கு. இதில் இந்த Q dash அப்படிங்கிறத வெளியில் எடுத்துடலாம், இன்டகிரேஷனுக்கு வெளியில் எடுத்தாச்சு. இப்போ Q dash integration of R to P into minus E vector dot dr vector அப்படின்னு சொல்லி கிடச்சிருக்கு. இது மின்னழுத்த ஆற்றல் வேறுபாடு. இதை ஓரலகு மின்னல் மின்னூட்டத்திற்கான நிலை மின்னழுத்த ஆற்றல் வேறுபாடு கண்டுபிடிக்க போகிறோம். அப்படின்னா வேறு ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறது நிலை மின்னழுத்த ஆற்றல் வேறுபாடு. அதை ஓரலகு மின்னூட்டத்தால், அதாவது Q டேஷால் வகுத்தோம் அப்படின்னா நமக்கு அது கிடைச்சிரும். Q டேஷால் வகுக்க போகிறோம். இப்போ டெல்யூவோட மதிப்பை எழுதிக்கிறோம், Q dash எழுதிக்கிறோம். இந்த Q டேஷையும் இந்த Q டேஷையும் என்ன பண்ணிடலாம், கேன்சல் பண்ணிடலாம். அப்போ நமக்கு ஓரலகு மின்னூட்டத்திற்கான நிலை மின்னழுத்த ஆற்றல் வேறுபாடு எவ்வளோ கிடைச்சிருக்கு, minus of integration R to P E vector dot dr vector அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்கு. இப்போ இதில் இந்த சமன்பாடை பார்த்தீங்கன்னா அதில் Q dash அப்படிங்கிற மதிப்பே வந்திருக்காது. அதிலிருந்தே நம்ம என்ன சொல்லிடலாம், இந்த சமன்பாடானது இந்த கடைசியாக கண்டுபிடிச்ச இந்த சமன்பாடு சோதனை மின்னூட்டத்தை சார்ந்து அமையாது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சரிங்களா? அடுத்ததா இதை அடுத்து இந்த மதிப்பை இதை நம்ம என்னன்னு சொன்னோம், ஓரலகு மின்னூட்டத்திற்கான நிலை மின்னழுத்த ஆற்றல் வேறுபாடு அப்படின்னு சொன்னோம். இந்த மதிப்பை எப்படி எழுதலாம் அப்படின்னா P மற்றும் ஆருக்கு இடையான மின்னழுத்த வேறுபாடுன்னு கூட நம்ம குறிப்பிடலாம். சரிங்களா? அப்போ மின்னழுத்த வேறுபாடு அப்படின்னா மின்னழுத்தம்னா வின்னு சொல்லணும், நிலை மின்னழுத்தம்னா யூ அப்படின்னு சொல்லுவோம். அப்போ மின்னழுத்த வேறுபாடுனா V P minus V R is equal to del V அப்படின்னு சொல்லி சொல்லிக்கலாம். அப்போது இதையே எப்படி நம்ம வரையறுக்க போகிறோம் அப்படின்னா புள்ளி ஆறிலிருந்து புள்ளி பிக்கு ஓரலகு நேர்மின்னூட்டம் கொண்ட மின்துகளை எடுத்து வர புறவிசையினால் செய்யப்படும் வேலை என்றும் மின்னழுத்த வேறுபாடு வரையறுக்கப்படுகிறது. மின்னழுத்த வேறுபாடை எப்படி நம்ம வரையறுக்கலாம் அப்படின்னா புள்ளி ஆறிலிருந்து புள்ளி பிக்கு ஓரலகு நேர்மின்னூட்டம் கொண்ட மின்துகளை எடுத்து வர புறவிசையினால் செய்யப்படும் வேலை அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போது இதுதான் மின்னழுத்த வேறுபாடு விபி மைனஸ் விஆர். இதை எப்படி எழுதிக்கலாம், டெல்வின்னு எழுதிக்கலாம். அப்போ del V is equal to integration of R to P minus E vector dot D R vector அப்படின்னு எழுதிக்கிறோம். சரிங்களா? அடுத்ததாக வேறு விதமாக இதை சொல்கிறதா இருந்தால் நிலை மின்னழுத்த ஆற்றல் வேறுபாட்டை எப்படி எழுதலாம் அப்படின்னா இதுதான் டெல் யூங்கிறது நிலை மின்னழுத்த ஆற்றல் வேறுபாடு is equal to Q dash into del V அப்படின்னு சொல்லி எழுதுகிறோம். இது எதுலேருந்து எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்னா ஸோ இந்த சமன்பாட்டில் இருந்தால் அதை அந்த சமன்பாடை எழுதியிருக்காங்க. எப்படின்னா நமக்கு இப்போ தான் நம்ம பார்த்தோம் நிலை மின்னழுத்த வேறுபாடு ஆற்றல் வேறுபாட்டை எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா நிலை மின்னழுத்த வேறுபாடு, அதாவது இந்த டேம் மொத்த டேமையும் நம்ம எப்படி எழுதிக்கலாம், டெல் வின்னு எழுதிக்கலாம். சரிங்களா? அப்போது டெல் you வேணும் அப்படின்னா டெல் வின்னு எழுதிக்கலாம். இந்த டெல் வியோட மதிப்பை எப்படி எழுதிக்கலாம், டபிள்யூன்னு எழுதிக்கலாம், வேலை. இப்போ மொத்தமாக இதை டபிள்யூன்னு எழுதிக்கலாம். அப்போ del U divided by Q dash is equal to W. அப்போ எனக்கு டெல் யூயோட வேல்யூ வேணும் அப்படின்னா என்ன பண்ணிக்கலாம், Q dash del we அப்படின்னு சொல்லி எழுதிக்கிறோம். சரிங்களா? அப்போது இதிலிருந்து ஒரு டூ மார்க் கேட்பாங்க. என்ன அப்படின்னா மின்னழுத்த வேறுபாடு அப்படின்னா என்ன அப்படிங்கிறது கேட்பாங்க. அப்போது மின் அழுத்த வேறுபாடு அப்படிங்கிறது அதுக்கான ஆன்சர் எப்படி சொல்லணும் அப்படின்னா ஓரலகு சோதனை மின்னூட்டத்தை ஒரு புள்ளியிலிருந்து மற்றொரு புள்ளிக்கு நகர்த்த, சரிங்களா, செய்யப்பட்ட வேலை அப்படின்னு நம்ம அதை வரையறுக்கலாம். அதே மாதிரி மின் அழுத்தம் அப்படின்னா எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா ஒரு புள்ளியிலிருந்து மற்றொரு புள்ளின்னு எடுத்துக்கிறதுக்கு பதிலாக முடிவில்லா புள்ளியில் இருந்து, சரிங்களா, இதில் கொடுத்துருப்பாங்க முடிவில்லா தொலைவில் உள்ளதா அந்த மின்னூட்டத்தை நம்ம எடுத்துக்கிறோம். சரிங்களா? அப்போது அதுக்கான டெஃபினிஷன் பாருங்கள். ஓரலகு நேர்மின்னூட்டம் கொண்ட மின்துகளை சீரான திசைவேகத்துடன் கொண்டு வர புற விசையினால் செய்யப்படும் வேலைக்கு சமமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஓ அதாவது முடிவில்லா தொலைவில் இருந்து, சரிங்களா, ஆர் அப்படிங்கிற புள்ளியை நம்ம எங்கே கொண்டு போயிடுறோம்? முடிவில்லா தொலைவுக்கு எடுத்துகிட்டு போயிடுறோம். அங்கே இருந்து ஓரலகு நேர்மின்னூட்டத்தை பி என்கிற புள்ளிக்கு கொண்டு வர செய்யப்பட்ட வேலை அப்படின்னு எடுத்துக்கலாம். இதுதான் பி என்கிற புள்ளியில் மின் அழுத்தமாக நம்ம எடுத்துக்கலாம். V P is equal to integration of infinity to P minus E vector dot D R vector. இது மின் அழுத்தத்திற்கான வரையறை. சரிங்களா? மின் அழுத்தம், மின்னழுத்த வேறுபாடு ரெண்டுக்கும் வித்தியாசம் உங்களுக்கு தெரியும். மின்னழுத்த வேறுபாடுனா ஆர்ல இருந்து பிக்கு நகர்த்த செய்யப்பட்ட வேலை. சரிங்களா? ஆர் டு பி இதுக்கு செய்யப்பட்ட வேலை. இந்த வேலையை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம்? நிலை மின்னழுத்த ஆற்றல் வேறுபாடு அப்படின்னு சொல்கிறோம். இதே இது மின் அழுத்தம் அப்படின்னா முடிவில்லா தொலைவில் இருந்து பி என்கிற புள்ளிக்கு நகர்த்த செய்யப்பட்ட வேலை, அதுதான் பி என்கிற புள்ளியில் மின் அழுத்தம். ஓகேவா? இது ரெண்டையும் புரிஞ்சுக்கோங்க. இப்போ இதுக்கு அடுத்ததாக இதிலிருந்து நம்ம சில முக்கிய கருத்துக்களை பார்க்கலாம். என்ன அப்படின்னா, மின் அழுத்தம் அப்படிங்கிறது மின்துகள் Q dash அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இருக்காது. ஏற்கனவே நம்ம அதை பார்த்தாச்சு. சரிங்களா? அதே மாதிரி நம்ம அந்த துகளை நகர்த்தும் பொழுது புற விசையினால் அந்த துகளுக்கு எந்த விதமான இயக்க ஆற்றலும் அளிக்கப்படக்கூடாது. சரிங்களா? இயக்க ஆற்றல் எதுவுமே இருக்கக்கூடாது. ஏன்னா அப்போந்தான் இயக்க ஆற்றல் எதுவுமே இல்லாமல் இருக்கும்போது மட்டும்தான் புற விசையும் கூலும் விசையும் ஒன்றுக்கொன்று எப்படி இருக்கும் அப்படின்னா சமமாக அமையும். சரிங்களா? அதனால் இதை குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்து மின்னழுத்தத்தின் அலகு அப்படின்னு சொன்னோம் பார்த்தோம் அப்படின்னா அந்த சமன்பாட்டின்படி பார்த்தோம் அப்படின்னா ஜூல் கூலும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா மேலே இருக்கிறது நிலை மின்னழுத்த ஆற்றல், அதாவது இப்படி இருக்கும், del U divided by Q அப்படின்னு சொல்லி இருக்கும். இதான் அந்த சமன்பாடு. இப்போ டெல் யூனா நிலை மின்னழுத்த ஆற்றல், ஆற்றல் அப்படின்னாலே ஜூல் தான், Q அப்படிங்கிறது கூலும். அப்போ ஜூல் பர் கூலும் அப்படின்னு சொல்லி இருந்திருக்கும், ஜூல் கூலும் இன்வெர்ஸ். ஆனால் நடைமுறையில் நம்ம எதை பயன்படுத்துகிறோம்? மின் அழுத்தம் அப்படின்னாலே வோல்ட் அப்படிங்கிறத பயன்படுத்துகிறோம். ஏன் அப்படின்னா மின்கலன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இதை உருவாக்கிய அலெக்சாண்ட்ரோ வோல்டோ அவரோட நினைவாக நம்ம என்ன பண்ணுறோம்? வோல்ட் அப்படிங்கிற அலகை பயன்படுத்துகிறோம். சரிங்களா? இப்போ இதே மாதிரி தான் இரண்டு புள்ளிகளுக்கு இடையான மின்னழுத்த வேறுபாடையும் நம்ம எதெல்லாம் குறிப்பிடுறோம்? வோல்டேஜ், அதாவது மின்னழுத்த அளவினால் தான் குறிப்பிடுறோம். சரிங்களா? இப்போ இதில் நம்ம என்னெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு முக்கியமானது நிலை மின்னழுத்தம், அடுத்து நிலை மின்னழுத்த ஆற்றல் வேறுபாடு ரெண்டும் பார்த்தோம். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். Thank you students.